அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது Panniru paatiyal குறித்து வினாவிடை பார்த்து வருகின்றோம். அதாவது கடந்த பதிவில் Panniru paatiyal என்பதில் பாட்டியல்னா என்ன, அதற்குரிய இலக்கணங்கள் அப்படிங்கிறத பார்த்தா, அடுத்த வினாவை தொடர்ச்சியாக பாட்டியல் நூல்கள் கூறுகின்ற பா இனங்கள், அந்த இனங்கள் எவற்றை பற்றி எல்லாம் கூறுகின்றன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். அதனால் வினாவிடையை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாவிடைக்குள் செல்லலாம். இப்ப அடுத்த வினா மூன்றாவது வினா, பா இனங்கள் எவை, அவை பற்றி பாட்டியல் கூறுவது யாது? வெண்பா, அகவல், கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, தாழிசை, துறை, விருத்தம் என்பவற்றால் ஆக்கப்பெற்று பல இனங்களாக விரிந்த பிரபந்த நூல்கள் தான் இனங்கள் எனப்படும். இந்த இனம் ஒன்றே ஆகியது, ஒன்று பலவாகியது, பல ஒன்றாகியது என மூன்று வகைப்படும். சரிங்களா? இப்ப அவை என்னென்ன என்பதை பற்றி கூறுவதை பார்ப்போம். இப்போ ஒரே ஒரு பாட்டால் செய்யப்பட்ட நூல் ஒன்றே ஆகியது. எடுத்துக்காட்டு உலா, ஆற்றுப்படை, மடல், மெய்கீர்த்தி, பாதாதி முதலியன. பாதாதினாக்க காலிலிருந்து தலைவரை பாடுவது. அடுத்து ஒரே புலவரால் ஒரே வகையான பல பாடல்களால் செய்யப்பெற்ற நூல், அதன் பெயர் ஒன்று பலவாகியது. எடுத்துக்காட்டு அந்தாதி, கோவை, காப்பியம். அதாவது மணிமேகலை காப்பியம் ஆசிரியம் என்கின்ற ஒரே வகையாலான பல பாக்களை கொண்டது. மற்றும் பிள்ளைக்கவி, பரணி, ஒருபா ஒரு பகுது முதலியன. சரிங்களா? இப்ப அடுத்தது பல ஒன்றாகியது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பல ஒன்றாகியது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது இரண்டு வகைப்படும். அவற்றுள் ஒன்று பல புலவரால் பாடப்பெற்ற ஒரே வகையான பாடல்களால் தொகுக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நற்றிணை, பரிபாடல் முதலியன. இதை பல புலவர்கள் பாடியிருப்பாங்க. ஆனால் பாவகை ஒரே பாவகை தான். இப்போ கலித்தொகைன்னு சொன்னோம்னா கலிப்பா மட்டும்தான். அந்த மாதிரி குறுந்தொகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க அந்த பாவகை. அதே போன்று மற்றொன்று ஒரே புலவரால் பல வகையான பாடல்களால் செய்யப்பட்டது. எடுத்துக்காட்டு கலம்பகம், இரட்டைமணி மாலை, இருபாய் இருபகுதி, மும்மணி கோவை, நான்மணி மாலை. இப்போ நம்ம காரைக்கால் அம்மையார் பாடியது திருவிரட்டை மணி மாலை. அது பார்த்தீங்கன்னா ஒரே புலவர் தான் அவர் பாடியது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அதாவது பல வகையான பாடல்களால் அவர் பாடியது. ஆக பல ஒன்றாகியது, பல ஒன்றாகியது அப்படிங்கிறது இரண்டு வகை. சரிங்களா? அது என்னென்னன்றது இதில் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக Panniru paatiyal கூறுகின்ற பாயினம் என்னென்ன சாதகம், பிள்ளைப்பாட்டு, குடைமங்கலம், ஒருபோகு, கலம்பகம், உலா, சின்னப்பூ, பரணி, மடல், மரம், பல்சந்த மாலை, இணைமணி மாலை, இரட்டைமணி மாலை, மும்மணி மாலை, நான்மணி மாலை, கலம்பக மாலை, மும்மணி கோவை, கலியந்தாதி, ஒலியந்தாதி, யானை தொழில், வர்க்க மாலை, நாம மாலை, இன்னிசை தொகை, சிலை விருத்தம், பரிவிருத்தம், கரிவிருத்தம், வாழ் விருத்தம், குடை விருத்தம், வேல் விருத்தம், செங்கோல் விருத்தம், நாட்டு விருத்தம், ஊர் விருத்தம், ஐம்படை விருத்தம், நாழிகை கவி, நவமணி மாலை, கைக்கிளை, அரிபிறப்பு, அட்டமங்கலம், இல்லற வெள்ளை, மங்கள வெள்ளை, தாரக மாலை, செந்தமிழ் மாலை, தாண்டகம், பதிகம், மெய்கீர்த்தி, செருக்கள வழி, மரக்கள வஞ்சி, செருக்கள வஞ்சி, ஆற்றுப்படை, கண்படை நிலை, துயிலிடை நிலை, விளக்கு நிலை, கடாநிலை, யாண்டு நிலை, பறை நிலை. 56 57 அந்தாதி தொகை, அதாவது வெண்பா அந்தாதி, கலித்துறை அந்தாதி. 58 முதல் 60 வரை மருட்பா, அதாவது புறநிலை வாழ்த்து, வாயுறை வாழ்த்து, செவி அறிவுறு. பாதாதி, பாதாதினா காலிலிருந்து தலை. பனைமுளை பத்து, நயனப்பத்து, உளத்திப்பாட்டு, புறத்திப்பாட்டு, ஒருபா ஒரு பகுது, இருபா இருபகுது, கோவை. அது பார்த்தீங்கன்னாக்கா 69 70, அதாவது மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள். அடுத்து தொடர்நிலை செய்யுள், பாட்டு, கடைநிலை, கையறு நிலை. சரிங்களா? பாட்டியல் கூறுகின்ற பா பொருத்தம் பற்றி நிவிர் அறிவன யாவை? ஒவ்வொரு பாவிற்கும் உரிய ஜாதி, கடவுள், நாள், ஓரை, விரை, பூ, வண்ணம், நிலம் என்ற எட்டும் உரியது. இப்போ வெண்பாவுக்கு அப்படின்னாக்கா ஜாதி வந்து அந்தணர், கடவுள் சந்திரன் வியாழன், நாள் வந்து கார்த்திகை முதல் 7 விண்மீன், ஓரை வந்து மிதுனம், கடகம், விருச்சிகம். அடுத்து விரைனாக்கு சந்தனம், பூ மல்லிகை, வண்ணம் வெண்மை, நிலம் முல்லை நிலம். அடுத்ததாக அகவல் பாவுக்கு, அகவல் பானாலும் ஆசிரியப்பானாலும் ஒன்று தம்பா. சரிங்களா? ஜாதி அரசர், கடவுள் சூரியன் செவ்வாய், நாள் மகம் முதல் 7 விண்மீன், ஓரை சிம்மம் தனுசு மேஷம், விரை செந் சந்தனம், பூ செங்கழுநீ, வண்ணம் செம்மை, நிலம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்துக்குரிய பூ நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அடுத்து கலிப்பாவுக்குரியது ஜாதி வணிகர், கடவுள் சனி புதன், நாள் அனுஷம் முதல் 6 விண்மீன், ஓரை துலாம் கும்பம் மிதுனம், விரை சந்தனம், பூ சண்பகம், வண்ணம் பொன்மை. பொன்மைனாக்கும் பொன் நிறம், தங்கம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான நிறம். நிலம் நெய்தல் நிலம். அடுத்ததாக வஞ்சிப்பாவுக்குரிய பொருத்தம். ஜாதி வேளாளர், கடவுள் சுக்கிரன், நாள் அவிட்டம் முதல் 7 விண்மீன், ஓரை ரிஷபம் கன்னி மகரம், விரை கலவை சாந்து, பூ நீலப்பூ, வண்ணம் நீல நிறம் அதாவது கருமை, அடுத்து நிலம் மருத நிலம். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய யாப்பருங்கல காரிகையில கடைசியில பார்த்தீங்கன்னாக்கோ இந்த மாதிரியான ஒவ்வொரு பாவுக்குரிய பொருத்தங்கள் என்னென்ன என்று ஆசிரியர் அழகாக கூறி செல்வார் அமிர்த சாகரர் அவர்கள். சரிங்களா? அடுத்ததாக குறிப்பு என்ன அப்படின்னாக்கா மறுப்பாவுக்கு ஜாதி இல்லை. அந்த ஜாதி யார் யாருக்கு அவ்வ ஜாதி பாக்களால் பாடுவதுதான் சிறப்பு. அப்ப மன்னருக்கு பாடுகின்றோம் என்றால் அந்த பாவகையால் தான் பாடணும். கடவுளுக்கு பாடுகின்றோம் என்றால் அந்த பாவகையால் தான். சரிங்களா? ஆயினும் புலவர்கள் ஒரு ஜாதியாருக்கு வேறு ஜாதி பாக்களால் பாடினார் ஆயினும் ஏற்றுக்கொள்ளப்படும். வெண்பா, அகவல், கலி, வஞ்சி, விருத்தம் என்ற ஐந்தும் மங்களப் பொருளில் பாடுவதற்கு உரியன ஆகும். சரிங்களா? அதாவது நல்ல நிமித்தம் பாடுவதற்குரிய பாவகைகள் இந்த ஐந்தும். இந்த அகவல் என்பது ஆகவல் என்று கொடுத்திருக்காங்கப்பா. அடுத்த வினா, பாட்டியல் உணர்த்தும் பா பொருத்தம் அல்லது பா இனங்கள் பற்றி கூறுக. இது இப்ப நம்ம பார்த்தோம். வினா எண் 3ல பார்த்தோம். பா இனங்கள் என்னென்னு பார்த்தோம். 4ல பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பாவிற்கும் உரிய பொருத்தங்கள், அதாவது ஜாதி, கடவுள், நிறம், ஓரை, விரை, வண்ணம், நிலம், இவை எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம்பா. அவற்றையெல்லாம் எடுத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? ஆக இந்த பதிவில் வினாவிடை அப்படிங்கிறதுல Panniru paatiyal கூறுகின்ற பா இனங்கள் என்னென்ன, ஒவ்வொரு பாவிற்கும் உரிய பொருத்தங்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம் பார்த்தோம்பா. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் காண்போம். இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.